முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து தற்போது தூத்துக்குடி விமானம் தூத்துக்குடிக்கு விமானம் மூலம் புறப்பட்டார். தூத்துக்குடி மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார். இது தொடர்பாக செய்தியாளர் ஜெகதீஷ் தரும் கூடுதல் தகவல்களை கேட்டறிந்து கொள்வோம். ஜெகதீஷ் வணக்கம், கூடுதல் தகவல் சொல்லுங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னையிலிருந்து விமானம் மூலமாக தூத்துக்குடி புறப்பட்டிருக்கிறார். தற்போது சென்னை விமான நிலையம் தூத்துக்குடி விமான நிலையத்தில் பதினொன்று நாற்பத்தி நாற்பத்தி ஐந்து மணி அளவில் வந்து இங்கு தரையிறங்கியிருக்காரு. இங்கிருந்து நேரடியாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியில் நேரடியாக சென்று அவர் வந்து ஆய்வு பண்ணி இருக்காரு. குறிப்பாக அதிகமான அளவு வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று நேரடியாக அந்த மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய இருக்கார். தொடர்ந்து பல்வேறு இடங்களில் நலத்திட்டங்கள் நிவாரண முதல்வர் அவர்கள் வந்து வழங்க இருக்கார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று அவர்கள் நேரடியாக சந்தித்து அவர்கள் எவ்வாறு பாதித்தார்கள் என்பதை அவர் நேரடியாக கேட்டு இருக்காரு. அதே போல அவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்கு முதல்வர் வந்து இந்த பயண திட்டத்துல திட்டமிடப்பட்டிருக்கு. காலை முழுவதுமே வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல வெள்ளம் பாதிப்பு வெள்ளம் பாதிக்கப்பட்ட பல்வேறு இடங்களுக்கு நேரடியாக சென்று ஆய்வு பணியில் மேற்கொள்ள இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மதியத்துக்கு மேல வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட இடங்களை நேரடியாக சென்று ஆய்வு பணிகளை மேற்கொள்ள இருக்காரு. வெள்ளம் பாதித்த இடங்களை நேரடியாக பார்வையிடுவது, நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்க மக்களை வந்து சந்தித்து அவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவது, மேலும் எந்தெந்த இடங்களில் வெள்ளங்கள் பாதிக்கப்பட்டதோ அந்த இடங்களில் வந்து நேரடியாக சென்று அங்க இருக்க மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது. இறுதியாக மாலை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மாவட்ட பகுதிகளில் இந்த வெள்ள மழை வெள்ளத்தை எவ்வாறு செயல்பட்டு வருகின்றன, மேலும் எந்தெந்த வகையில் அடுத்த கட்டமாக செயல்பட உள்ளன என்பது குறித்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஆகியோருடன் முதல்வர் அவர்கள் வந்து ஆய்வு பணியிலும் ஈடுபட இருக்காரு. இப்போ முதல்வர் வந்து பல்வேறு ஆலோசனைகளும் அறிவுரைகளும் அவருக்கு வந்து வழங்கியிருக்காரு. எவ்வாறு செயல்பட வேண்டும், அடுத்த கட்டமாக முன்னேறக்கூடிய வகையில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் எவ்வாறு
தகவல்களுக்கு நன்றி ஜெகதீஷ். தூத்துக்குடி மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று நேரில் ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார். இதற்காக சென்னையிலிருந்து தற்பொழுது தூத்துக்குடிக்கு விமானம் மூலம் புறப்பட்டார். தூத்துக்குடி சென்று அதிகனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு மேற்கொண்டு மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் வழங்க இருக்கிறார்.